ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजम् प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः, गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணன். அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது காணக்கூடிய திருக்கோயிலானது ஏமப்பூர் என்று வழங்கும் ஒரு திருத்தலமாகும். இந்த திருக்கோயில் திருக்கோயிலூர் வட்டத்தில் உள்ள திருவெண்ணெய்நல்லூருக்கு அருகே இருக்கின்றது. வடக்கே மலட்டாற்றின் வடகரையிலும் பெண்ணையாற்றின் தென்கரையிலும் இது அமைந்திருக்கின்றது. ஏமப்பேரூர் ஒரு தனி நாடாக ஒரு காலத்தில் விளங்கியிருக்கின்றது. இது ராஜேந்திர சிம்ம வடநாட்டு திருமுனைப்பாடியின் ஒரு பகுதியாகவும் இருந்திருக்கின்றது. இங்குள்ள இறைவனின் பெயர் வேதபுரீஸ்வரர் வேதநாயகர், தாயாரின் பெயர் பாலகுஜாம்பாள். கோயில் கோட்டத்தில் உள்ள சிற்பங்கள் ஒவ்வொன்றும் சோழர்கால கலைத்திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. பிட்சாடனர், தட்சிணாமூர்த்தி, ரிஷபத்துடன் உமாசகிதமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இதில் உமாசகிதர் பிட்சாடனரின் சிற்பம் அழகின் உச்சமாக இருக்கின்றது. கருவறை முகப்பில் பாலகணபதியின் சிற்பம் நம்மை அழகாக வரவேற்கின்றது. இந்த கோயிலுக்கு கூடுதல் சிறப்பு மக மகர தோரணத்தில் நடுவில் விநாயகர் Veerasana Dakshinamurthy, Lingothbavamurthy, Gajasamharamurthy, Durgai ஆகிய குறுஞ்சிற்ப வடிவங்கள் இங்கே காணப்படுகின்றது. வடக்கு திருச்சுற்றில் தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதி அழகுற அமைந்திருப்பதை நாம் காண முடிகிறது. இந்த கோயில் கல்வெட்டின் மூலம் ஏமப்பேரூர் என்று அழைக்கப்பெற்று கால ஓட்டத்தால் ஏமப்பூர் என்று பெயர் மாறியுள்ளதாக தெரிகின்றது. பராந்தக சோழன் காலம் தொடங்கி இவ்வூரானது திருமுனைப்பாடி ஏமப்பேரூர் நாட்டு ஏமப்பேரூர் என்றும் இறைவன் திருவாலந்துறை பரமசுவாமிகள் திருவாலந்துறை ஆழ்வார் என்றும் கோயில் கல்வெட்டுகள் இதனை தெரிவிக்கின்றன. இந்த கோயில் முதலாம் பராந்தகன், சுந்தர சோழன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், ராஷ்டிரகூட மன்னன் கன்னரதேவன் ஆகிய மன்னர்களின் கல்வெட்டுகள் இங்கே நமக்கு காணப்படுகின்றன. முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திய கல்வெட்டில் ஏமப்பேரூரில் எழுந்தருளிருக்கின்ற சிவபெருமானுக்கு இவ்வூர் சபையாரும் ஊரவரும் இறைவெளி தானமாக நிலம் கொடுத்து உள்ளனர். இவர்கள் இந்நிலத்தின் எல்லைகளையும் நீர் பாய்கின்ற முறையையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் இந்நிலத்தின் மூலம் வரும் நெல்லை திருக்கோயிலில் செய்யும் பூஜைகளுக்கும் நடைபெறுகின்ற திருவிழாக்களுக்கும் வேலை செய்கின்ற பணியாளர்கள் ஊதியங்களுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அதில் அறிய முடிகின்றது. இறைவனுக்கு மூன்று சந்நிதியும் திருவமிர்து சந்தியும் மூன்று ச சந்தியும் திருவமிர்து இரண்டு கரியமுது, நெய்யமுது, தயிரமுது, அடைக்காய், வெற்றிலை கொண்டு வழிபாடு செய்யப்படுவதை இந்த கல்வெட்டுகள் கூறுகின்றன. இந்த கோயிலுக்குள் நந்தா விளக்கு எறிவதற்காக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆடுகள் முப்பத்தி ரெண்டு பசுக்கள் இறையிலி தானமாக கொடுக்கிறதாக அறிய முடிகின்றது. மதுரை கொண்ட கோப்ப கேசரிவர்மன் காலத்திய கல்வெட்டில் திருமுனைப்பாடி ஏமப்பேரூர் நாட்டைச் சேர்ந்த குடும்பாச்சாரியாராகிய முனையராதித்யன் சதுர்வேதி மங்கலத்தில் உள்ள காசியவன் குட்டி என்ற பிராமணர் இந்த கோயிலுக்கு பூமாலை அளிக்க நிலம் கொடுத்த செய்தியும் அந்த நிலத்தில் பூந்தோட்டம் அமைத்து தினந்தோறும் ஆறு ஜான் நிலத்தில் நிலத்தில் பூமாலை தயாரித்து இறைவனுக்கு அணிவிக்க ஏற்பாடு செய்தது பற்றி இந்த கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இதுபோல பல நிகழ்வுகள் இக்கோயில் கல்வெட்டின் மூலம் நமக்கு அறிய முடிகின்றது. இத்தனை சிறப்புகள் பெற்று நம் முன்னோர்களால் ஜோதிமயமாக காணப்பட்ட இக்கோயில்கள் மக்கள் நடமாட்டமின்றி இன்று வெறிச்சோடி காணப்படுகின்றது. நேரம் கிடைத்தால் நீங்களும் இந்த திருக்கோயிலை தவறாமல் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே.
தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டார். மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. மாயமே என்று அஞ்சுகின்றேன் சங்கரனே சங்கரனே சங்கரனே. மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன்.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.